என்ன டிஃபனுக்கு என்ன பண்ணுற காலையில்?
இன்றைக்கி பூரி புசு புசுன்னு மொறு மொறுன்னு பூரியும் அதுக்கு உருளைக்கிழங்கு மசால் கறியும் செய்ய போகிறேங்க.
ஆ சரி சரி, ரைட்டு. சரி, செஞ்சுட்டு கூப்பிடு.
இப்போ அதுக்கு 1/4 கிலோவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிறேங்க. அதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதில் சோடா உப்போ சுடுதண்ணியோ எதுவுமே சேர்த்த வேண்டாங்க. ஆயிலோ எதுவுமே வேண்டியது இல்லைங்க. வெறும் பச்சை தண்ணி மட்டும் ஊற்றி கலந்து நம்ம பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவு பதத்தை விட கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம பூரி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நான் இதில் ரவையோ இல்லை சோடா உப்போ எதுவுமே சேர்த்தாம வெறும் பச்சை தண்ணி ஊற்றி வெறும் கோதுமை மாவு உப்பு மட்டும் தான் பிசைஞ்சு எடுக்கிறேங்க. பாருங்கள், இது எந்த பக்குவத்தில் நான் மாவு பிசைஞ்சு எப்படி புசு புசுன்னு பூரி போடுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி டைட்டாக நம்ம வந்து மாவை திரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் பூரியும் நல்லா புசு புசுன்னு வருங்க. எண்ணெயும் குடிக்காதுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அழுத்தி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க மாவை. பாருங்கள், பாத்திரத்துலேயும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கையிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நம்மளுக்கு வந்துருங்க. பாருங்கள், மாவை நம்ம இந்த மாதிரி கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது ஊறவெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. நம்ம போடுறப்ப பிசைஞ்சு எடுத்தாலே போதுங்க. இதை வச்சுட்டு நம்ம இப்போ உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. மசால் கறி செய்யறதுக்கு இதை வந்து நம்ம இப்படி ரொம்ப நைஸாக இது பண்ணாமல் ஓரளவுக்கு இப்படி உடச்சி விட்டுக்கலாங்க மசிச்சு. டெய்லி நம்ம குருமாமாக செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குங்க, அட்டகாசமாக சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா ஈவனாக ஒன்று பெருசு ஒன்று சிறுசுமாக நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு. கடுகு பொரிஞ்சதும் வெட்டி வச்சுக்கிற ஒரு 4 பச்சை மிளகாய் வந்து சேர்த்திக்கிறேங்க. உங்கள் வீட்டில் பச்சை மிளகாய் காரம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து சேர்த்திக்கோங்க. இது வந்து மீடியமாக தான் இருக்குங்க காரம், அதனால் 4 மிளகா சேர்த்திக்கிறேங்க நான். அதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. இஞ்சி வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொடுசாக நறுக்கி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையெல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க.
இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல்லுப்பு தான் சேர்த்தி இருக்கிறேங்க. சேர்த்திட்டு நம்மளுக்கு வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாங்க. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விடலாங்க. சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாங்க. இது கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் அதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்து குருமா மாதிரி வைக்க போகிறது இல்லைங்க. நல்லா கறி மாதிரி உருளைக்கிழங்கு கறி மாதிரி செய்ய போகிறோங்க. அதனால் உப்பு கரையாதுங்க. இந்த மிளகாயில் இருக்கிற காரமும் இறங்காதுங்க. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வெங்காயத்தை கொதிக்க வச்சோம்னா இந்த பச்சை மிளகாயில் இருக்கிற காரம் அதில் இறங்கிக்குங்க. வெங்காயமும் வந்து ரொம்ப முருகலாக வந்து நம்மளுக்கு வதங்கக்கூடாதுங்க. அப்படியே கிரன்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணுங்க. ஓரளவுக்கு வெந்திருக்கணுங்க, ஆனால் ரொம்ப குழைய வேகக்கூடாதுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் வெங்காயம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த கிழங்கை வந்து நம்ம இது கூட சேர்த்திக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஏற்கனவே ஊற்றுன தண்ணி அப்படியே இருக்குங்க. இதுலேயே நம்ம வந்து இந்த கிழங்கை போட்டு நல்லா பிரட்டிக்கலாங்க. நல்லா பிரட்டி விட்டு இன்னுமே கொஞ்சம் நம்ம வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் அந்த கிழங்குலையும் நம்மளுக்கு உப்பு காரமெல்லாம் போய் பிடிக்குங்க. பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நம்மளுக்கு அது சூடானா போதுங்க. ஏற்கனவே கிழங்கு வெந்த கிழங்குங்க. மசாலாவும் நம்ம வந்து வெங்காயம்லாம் வதக்கின மசாலாவும் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டோங்க. அதனால் பச்சை வாசமெல்லாம் இதில் எதுவுமே இருக்காதுங்க. நம்மளுக்கு சூடாகி கொதிச்சு வந்தால் போதுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக சோம்பு வந்து நான் 1-2 தட்டி வச்சுக்கிறேங்க. அதை வந்து நம்ம ஒரு நசுக்கு நசுக்கி கூட சேர்த்துக்கலாங்க கடைசியாக. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளுக்கு இறக்கலாங்க. இறக்கிட்டு இது பூரி போடுறதுக்கு வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிட்டுக்கிட்டுங்க. எண்ணெய் காயறக்குள்ள நம்ம இந்த மாவை இன்னொரு தடவை நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. ஏன்னா உப்பெல்லாம் அங்கங்கே நம்மளுக்கு அப்படியே இருக்குங்க கரையாமல். அதனால் ஒரு தடவை இன்னொரு தடவை நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இதை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் தான் இருக்குங்க. சப்பாத்தி மாவு மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இல்லாமல் கெட்டியாக தான் இருக்குங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எவ்வளோ நம்ம எந்த அளவுக்கு பூரி போடுறோமோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு குட்டி குட்டியாக உருண்டைகளை உருட்டி எடுத்துக்கலாங்க. நாம் இந்த உருண்டை இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க.
தேய்க்கிறப்ப நம்ம இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு தேய்ச்சோம்னா ரவுண்டாகவும் வந்துருங்க. ஒரே மாதிரி ஈவனாக எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு மாவு வந்து பரவிடுங்க. ஒரு இடத்துல குண்டாகவும் ஒரு இடத்துல ஒல்லியாகவும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் ஈவனாக ஒரே மாதிரி வந்துருங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி போட்டு தேய்க்கிறனால நம்மளுக்கு ரவுண்டாகவும் வந்துருங்க. ரவுண்ட் ஷேப் வராதவங்க மொத்தமாக தேய்ச்சிட்டு ஒரு மூடியே கப்பி மூடியே ஏதோ ஒன்று வச்சு ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எனக்கு ஓரளவுக்கு ரவுண்டாக தான் வருங்க இந்த மாதிரி தேய்ச்சா. இந்த மாதிரி இந்த மொந்தத்தில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சப்பாத்தி மாதிரி லேசாக தேய்க்காமல் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இந்த பக்குவத்தில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா வரமாவும் போட்டு தேய்க்க வேண்டியது இல்லைங்க, ஆயிலும் தேய்க்க வேண்டியது இல்லைங்க. கட்டையில் நம்மளுக்கு ஒட்டாமையே ஃப்ரீயாக ஈஸியாக தேய்க்கலாங்க. நீங்கள் ரொம்ப தண்ணி மாதிரி பிசைஞ்சிங்கன்னா தான் பூரி மாவு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு எண்ணெய் நிறைய குடிக்குங்க. இது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். தேய்க்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படாமல் ஈஸியாக டக்குன்னு தேய்ச்சி எடுக்கலாங்க. பாருங்கள், எல்லா மாவையும் நம்ம திரட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் போட்டு வச்சுக்கிறேங்க. ஆனால் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க நம்மளுக்கு மாவு கரெக்டான பதத்தில் இருக்கிறனால. இப்போ எண்ணெய் நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. நம்ம பூரி போட்டுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பூரி நல்லா புசு புசுன்னு வந்துருங்க. நல்லா மொறு மொறுன்னு புசு புசுன்னு மூறி நல்லா எண்ணெய் குடிக்காமல் நம்மளுக்கு வந்துருங்க. ஒரு பூரி கூட உங்களுக்கு சப்பையாக வராதுங்க. இந்த மரத்தில் மாவு வந்து பிசைஞ்சு எடுத்திங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு புசு புசுன்னு தான் வருங்க. பாருங்க, எல்லா பூரியும் சுட்டு எடுத்தாச்சுங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சாலும் அமுந்து போகாமல் அப்படியே தான் இருக்குங்க. நம்மளுக்கு சுட சுட நல்லா புசு புசுன்னு பூரியும் மசால் கிழங்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக நல்லா சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க.